Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம டியூ டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான டேர்ம்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்னா என்ன. ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோட வேலை என்னன்னா, நாட்டில் நடக்கிற வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணுறது அண்ட் அதை சர்டிஃபை பண்ணுறது. இந்த டிபார்ட்மெண்ட்டில் marriage, birth, death, sale, purchase, gift, settlement, mortgage, exchange of ப்ராப்பர்ட்டிலாம் register பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் societies, trust, partnership, chit fund இந்த மாதிரி பிஸ்னஸையும் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டோட வேலை என்னன்னா, நாட்டில் இருக்கிற லேண்டோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது அண்ட் அந்த லேண்டுக்கான ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கலெக்ட் பண்ணுறது. இதில் ஒரு லேண்ட் என்ன மாதிரியான லேண்ட், அந்த லேண்ட் யார் பேரில் இருக்குது, அந்த லேண்டோட சைஸ் என்ன, அந்த லேண்டுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ணியிருக்கா, அந்த லேண்டுக்கு எவ்வளோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ணணும், லேண்ட் ரிலேட்டடான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெடி பண்ணுறது, கவர்மெண்ட்டுக்கு ஒரு லேண்ட் வேணும்னா அந்த லேண்டை அக்வயர் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய வேலைகள் வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் நடக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோம். இதே அந்த ப்ராப்பர்ட்டியோட டைட்டிலை நம்ம பேருக்கு மாத்துறதுக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோம். நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டோம் அப்படின்றதுனாலேயே நம்ம அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஓனர் ஆகிட முடியாது. நம்ம வாங்கின ப்ராப்பர்ட்டியை இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேயும் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி அப்டேட் பண்ணணும். அப்போ தான் அந்த ப்ராப்பர்ட்டியோட பொசஷனும் டைட்டிலும் நம்ம பேரில் இருக்கும் அண்ட் நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை ஃபுல் ஓனர்ஷிப் கொண்டாட முடியும். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணோம்னா அடுத்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல போய் பட்டா, சிட்டா, அடங்கல் வந்து நம்ம பேருக்கு அப்டேட் பண்ணணும். பட்டானா என்னன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கிற ஒரு லேண்ட் ரெக்கார்ட். இந்த ரெக்கார்டில் ஒரு ப்ராப்பர்ட்டியோட சைஸ் என்ன, அந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டியோட டைமென்ஷன் அண்ட் பவுண்டரிஸ் என்னென்ன, அந்த ப்ராப்பர்ட்டி வந்து எந்த சர்வே நம்பர்ல இருக்கு, அதோட சப்டிவிஷன் என்ன, அந்த ப்ராப்பர்ட்டி யார் பேர்ல இருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லாம் பே ஆயிருக்கா அப்படின்ற இன்ஃபர்மேஷன்லாம் இந்த ரெக்கார்ட்ல இருக்கும். நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கினதும் பட்டாவை உங்க பேருக்கு அப்டேட் பண்ணாதான் நீங்க அந்த ப்ராப்பர்ட்டியில ஃபுல் ஓனர்ஷிப் வந்து கொண்டாட முடியும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது சிட்டா. சிட்டாங்கிறது பட்டாவோட ஒரு பார்ட். இதுல ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஓனர் யாரு, அந்த ப்ராப்பர்ட்டியோட டைமென்ஷன் என்ன, அந்த ப்ராப்பர்ட்டியோட சைஸ் என்ன, அந்த ப்ராப்பர்ட்டி என்ன டைப் ஆஃப் லேண்ட் அப்படின்ற ரெக்கார்ட்ஸ்லாம் சிட்டால இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற ரெக்கார்டு அடங்கல். இதை ஏ ரெஜிஸ்டர்னும் தமிழ்ல ஆர் ரெஜிஸ்டர்னும் சொல்லுவாங்க. இந்த ரெக்கார்ட்ல நம்ம வாங்கியிருக்கிற ப்ராப்பர்ட்டி அக்ரிகல்ச்சரல் லேண்டா இல்லையா அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். நம்ம வாங்கியிருக்கிற ப்ராப்பர்ட்டியோட சாயில் டீட்டெயில்ஸ் என்னன்றது இருக்கும். அந்த சாயில்ல என்னென்னலாம் கிராப்ஸ் வளர்க்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இந்த ரெக்கார்ட்ல இருக்கும். பட்டா, சிட்டா, அடங்கல் இதெல்லாம் தனித்தனி ரெக்கார்டாக இருந்தாலும் நமக்கு இஷ்யூ பண்ணையில பட்டா அப்படின்னு தான் கொடுப்பாங்க. இந்த பட்டாலேயே சிட்டா ரெக்கார்ட்ஸ் அண்ட் அடங்கல் ரெக்கார்ட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பட்டானா என்னன்னு பார்த்தோம். ஆனால் சில இடங்கள்ல டிஎஸ்எல்ஆர் அப்படின்னு ஒன்று பார்த்துருக்க சான்ஸ் இருக்கு. இந்த டிஎஸ்எல்ஆர் அப்படின்னா என்னன்னா town survey land register. Patta and TSLR ரெண்டுமே ஒரே டாக்குமெண்ட் தான் and serves the same purpose. ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா டிஎஸ்எல்ஆரை பஞ்சாயத் கவர்மெண்ட் கொடுப்பாங்க, பட்டாவை முனிசிபல் கவர்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஹோப் இந்த வீடியோவில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான ரெக்கார்ட்ஸ் அண்ட் டேர்ம்ஸை பற்றி உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். வேற ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான டேர்ம்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.